கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக தேவன் அவயவங்களை எதற்காக தந்தார்? நல்ல அருமையான ஒரு பாடம். தேவன் நமக்கு சரீரத்தை, அவயவங்களை எதற்காக கொடுத்தார்? நல்ல அருமையான ஒரு வார்த்தைகள், நல்ல ஒரு பாடம். இந்த பாடத்தை கற்றுக்கொண்டார் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையும் மற்றவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும் என்பது குறித்து நிச்சயமாகவே ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு அந்த வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. பிதாவாகிய தேவன் நம்மை அற்புதமாக நம்ம உண்டாக்கினார். நமக்கு நன்றா தெரியும். சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனத்துல, வானத்தை தன்னுடைய சிங்காசனமாக தன்னுடைய இருப்பிடமாக ஆக்கி கொண்ட ஆண்டவர் பூமியை மனுமக்களாக்கி நமக்கு தந்தார் என்று வேதம் சொல்கிறத பார்க்க. வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார் என்று வேதத்தில் வாசிக்கும். வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மனுமக்களுக்கு உண்டாக்கி தந்தார். இந்த பூமி இன்றைக்கு வாழ்கிற எட்டுநூறு கோடிக்கு மேல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆண்டவர் ஈவாக இலவசமாக தாம் பிள்ளைகளுக்கு தே தேவன் சிருஷ்டித்து கொடுத்த அந்த சிருஷ்டி ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இரண்டாவதாக தேவன் அற்புதமாக மனிதனை பூமியில எப்படி உண்டாக்கினார் என்பது குறித்து சொல்லப்படுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் அற்புதமாக ஆண்டவர் உருவாக்கின அத்தனையும் ஆறு நாள் சிருஷ்டி, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி ஓரு வசனங்களில அற்புதமான சிருஷ்டி. தேவன் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல தேவன் தமது சாய சாயலின்படி ரூபத்தின்படி தம்முடைய சாயலாகவும் மனுஷனை உருவாக்கினார். இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஓரு வசனங்களில பூமியில சகல விதமான ஆகாரங்களை மனிதனுக்கு ஆகாரமாக கர்த்தர் தந்தார். வானம் வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமி மனுமக்களுக்கு. தேவன் ஆறு நாள் சிருஷ்டியில நம்ம உண்டாக்கி எல்லாவற்றையும் உருவாக்கி தேவன் கொடுத்தார். எப்படி உண்டாக்கினார் என்பது குறித்து கூட அழகா சொல்லப்படும். அதுக்கு அடுத்தது மனிதர்கள் பூமியில பெருக துவக்கினார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனத்துல, பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திர கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று வேதத்தில் வாசி. தேவன் இந்த உலகத்தில் ஒவ்வொருவரையும் தேவ சந்ததி உள்ளவர்களாய் தேவ சந்ததி உள்ளவர்களாய் மலாக்கி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சுல அவர் ஒருவன் அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்துல பரிபூர்ணமா இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தெய்வ பக்தி உள்ள சந்ததி உருவாக்கும்படியாக பக்தி உள்ள சந்ததிகள் இந்த தேசத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் எப்படி நம்மை உண்டாக்கினார் என்பது குறித்து அழகாக வேதம் சொல்கிறத பார்க்க. யோபு புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் வசனம் எட்டு முதல் பன்னிரண்டு வாக்கியங்கள். தயவுசெய்து என்னோடு கூட பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். யோபு புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் எட்டு முதல் பன்னிரண்டு வாக்கியங்கள். உம்முடைய கரங்கள் என்னையும் எனக்குரிய எல்லாவற்றையும் உருவாக்கி படித்து படைத்திருந்தும் என்னை நிர்மூலமாக்குவேன். களிமண்ணை போல என்னை உருவாக்கினீர் என்பதையும் எனக்கு திரும்ப என்னை திரும்ப தூளாக்க பண்ணுவீர் என்பதையும் நினைத்தருளும். நீர் எனக்கு நீர் என்னை பால் போல் வார்த்து தயிர் போல் உறைய பண்ணினீர் அல்லவோ? தோலையும் சதையும் எனக்கு தரித்து எலும்புகளாலும் நரம்புகளாலும் என்னை இசைத்தீர். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. எனக்கு அருமையானவர்களே, நல்ல விசேஷமாக அற்புதமாக பைபிள் அழகாக நம்மை சொல்லப்படுகிறது. களிமண்ணினாலே நம்மளை உருவாக்கினார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகார ஏழாம் வசனத்துல பிதாவாகி தேவன் பூமியின் மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி அவன் நாசில ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவாத்மாவானான் என்று வேதம் சொல்லுகிறது பார்க்கிறோம். நமக்கு தோலை தந்து, ஆஹ் சதையை தந்து, எலும்புகளை தந்து, நரம்புகளை தந்து, ஜீவன் தன்னுடைய ரத்த நம்முடைய ஜீவன் ஆண்டவர் கொடுத்தது. எலும்புகள் இருநூத்தி ஆறு எலும்புகள் நம்முடைய சரீரத்தில் உண்டு. இவைகளெல்லாம் தேவன் இசைத்து இணைத்து தேவன் உருவாக்கினார். இந்த சரீரத்தை பாருங்க, எவ்வளவு மேல அழகாக எந்த அளவுல ஆண்டவர் நம்ம வைத்திருக்கிறார் அற்புதமாக. ஆனால் தேவன் அந்தந்த உறுப்புகளை அவயவங்களை அழகாக நேர்த்தியாக சிருஷ்டித்து வைத்தார். ஆகையினாலதான் சங்கீதக்காரர் அருமையா சொல்றார், நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் வசனம் மூன்றாம் பதிமூன்றாம் வசனத்துல, சங்கீதம் நூற்றி முப்ப நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பன்னிரு பதிமூன்று, நீர் என் உள்ளிந்திரங்களை கை கொண்டு இருக்கிறேன், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். அற்புதமாக நீர் என் உள்ளிந்திரங்களை, இன்பார்ட்ஸ், அவுட் ஸ்பாட்ஸ் வேற, இன்பார்ட்ஸ் வேற. நம்ம உள் உறுப்புகள், அவயவங்கள், ஏந்திரங்கள் என்று சொல்லப்படுது. மேல இருக்கிறவர்கள் தான் நமக்கு தெரியும். உள்ளுக்குள்ள இருக்கிற கிட்னி, லிவரு, லென்ஸு, அந்த ஹார்ட், இவைகளெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளிந்திரங்கள் நம்முடைய இயக்கக்குரியது. தேவன் அழகாக நேர்த்தியாக சிருஷ்டித்து உருவாக்கி தேவன் அதுக்கு சதையை வைத்து, நரம்பை வைத்து, எலும்புகளை வைத்து, தோலை வைத்து அழகாக நம்ம கவர் பண்ணி நம்மை அற்புதமான சிருஷ்டியாக இந்த உலகத்துல யாரு உண்டாக்க முடியாத அளவுல கர்த்தர் அழகாக சிருஷ்டி வைத்திருக்கிறார். நம்மை அந்த அளவுல உருவாக்குறார். தேவன் அவயவங்களை எதற்காக கொடுத்தார்? தேவன் அவயவங்களை எதற்காக நமக்கு தந்தார்? நீங்க யோசிப்பீங்க, யோசித்து பாருங்க கொஞ்சம். தேவன் ஏன் தந்தார்? ரத்தம், கிட்னி, லிவரு, குடல்கள், நரம்புகள், எலும்புகள். ஆ எலும்பு வெளியே இருந்தா என்ன நடக்கும்? நாய் வந்து தூக்கின்னு போயிடும். அழகாக ஆண்டவர் நம்ம உருவாக்கி நம்ம தேவன் இசைத்து அழகாக உங்களுடைய மூச்சும் பேச்சும் இயேசு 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 என்று சொல்லக்கூடிய அளவுல தேவன் வைத்திருக்கிறத பாருங்க. எனக்கு அருமையானவர்களே, தேவன் எதற்காக நமக்கு அவயவங்களை கொடுத்தார், தேவன் எதற்காக சரீரத்தை கொடுத்தார் என்பது குறித்து இன்னொரு ரெண்டு மூணு குறிப்புகளை வாசித்து நாம் தொடர்ந்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். தேவன் ஏன் கொடுத்தார் அவயவங்களை என்று சொல்லி முதலாவதாக முதலாவதாக யோபு புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசி. யோபு புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தாம் உண்டாக்கின சகல மனுஷரும் தம்மை அறியும்படிக்கு அவர் சகல மனுஷருடைய கையும் முத்திரை போட்டு இருக்கிறார், முத்தரித்து இருக்கிறார். சகல மனுஷரும் தம்மை அறியும்படிக்கு நம்முடைய கைகளிலே முத்திரை போட்டு. இன்னைக்கு இந்த கையை ஒரு பெரிய படமாக வரைந்து கை ஜோசியம் அப்படின்னு உட்கார்ந்துட்டு கை ஜோசியம் சொல்லிட்டு இருக்கு. அவனுக்கும் விளங்கலை, அவனுக்கும் தெரியல, அறியாதனால தான் அவனும் செஞ்சு கொண்டு இருக்கிறான். இந்த கை முத்திரை இல்லைன்னா நம்முடைய கை பஞ்சிங் ஆக ஆகாது, அது வளையாது. நம்ம ஒரு பொருளை பிடிச்சாலும் ஒரு சாப்பாட்டை அள்ளி நம்ம புசித்தாலும் நம்மளால சாப்பிட இயலாது. அப்படியே கையெல்லாம் அப்படியே கிடக்கும், மடங்காது, நீட்டின நீட்டின வண்ணமாக கிடக்கும். ஆனா தேவன் முத்திரை போட்டு. ஏன் ஆண்டவர் முத்திரை போட்டாரு?
தாம் யாரு, சிருஷ்டிகர் யாரு, இவ்வளவு அழகாக வைத்திருக்கிறார். உலகத்துல இருக்கிற எட்டுநூறு கோடிக்கு மேல இருக்கிற ஜனங்களுடைய கை ரேகைகள் வித்தியாச வித்தியாசமா இருக்கும், வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். உங்க செல்போனை தொட்டீங்கன்னாக்கா உங்க ஓஃபன் ஆகும், நான் தொட்டா ஓஃபன் ஆகாது. சில நேரங்கள் ஆதார் கார்டு கூட பாருங்க, கை விரல்கள், அதோடு கூட கண்ணு, அவ்வளோ அற்புதமாக்கி. உங்க பைக்கை தொட்டா ஓஃபன் ஆகும், உங்க ஃபோனை தொட்டா ஓஃபன் ஆகும், உங்க வீட்டை தொட்டா ஓப்பன் ஆகும், உங்க காரை தொட்டா ஓப்பன் ஆகும், உங்க ஆஃபீஸை தொட்டா ஓப்பன் ஆகும், உங்க ஹால், ஆ உங்களுடைய எல்லாமே, உங்களுடைய வாட்சை தொட்டா கூட ஓப்பன் ஆகும். நீங்க உங்க விரல தான், நாங்க தொட்டா ஓப்பன் ஆகாது, லாக் ஆகும். இப்படி உலகத்துல இருக்கிற எத்தனையோ விதமான மனிதர்கள் அவர்கள் அவர்கள் விரலை வைத்து அவங்களோட முகத்தை காட்டி அவங்க அற்புதமாக அதை ஓப்பன் ஆகிறத பார்க்கிறோம். அந்த அளவுல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக ஆண்டவர் கைரேகை வைத்திருக்கிறார். அதனால் பைபிள் சொல்லுகிறது, தாம் உண்டாக்கின சகல மனுஷரும் தம்மை அறியும்படிக்கு அவர் சகல மனுஷருடைய கையை முத்திரித்து போட்டு இருக்கிறார். என்ன அருமையாக ஆண்டவர் முத்திரித்து இருக்கிறார் என்பதை அருமையாக கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களை பொக்கிஷ அறை அறைகளை கூட நீங்கள் வைத்திருந்து உங்களை கைரேகை வைத்ததான் அது ஓப்பன். அந்த அளவுல தேவன் நம்முடைய அழகாக சிருஷ்டி நம்ம கரத்துல வைத்திருக்கிறார். உங்களை உண்டாக்கினவர் எவ்வளவு பெரிய அற்புதங்கள். அந்த கூகுள் இன்னைக்கு கண்டுபிடித்து கொடுத்திருக்கிற ஜனங்களுக்கு என்ன வேணாலும் அது மூலமாக. ஆனா கூகுள் முன்னாடியவே நம்முடைய ஆண்டவர் அற்புதமாக சிருஷ்டிலே வைத்தார். இரண்டாவதாக, அதுக்கு முன்னதாக அற்புதமாக ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, உங்கள் கண்கள். அந்த ஆதார் கார்டுல நீங்க கை ரேகை வேலை செய்யலைன்னா கண்களை பார்த்தா போதும். அற்புதமாக கண்கள் ஆண்டவர் உருவாக்கி, ஆண்டவர் அற்புதமாக உங்களுக்கு ஒரு வாசனை வைத்திருக்கிறார். உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வாசனை. அதே விதமாக ஃப்ரூட்ஸ், அதே விதமாக பூக்கள், அதே விதமாக காய்கறிகள், அதே விதமாக ஆகாரங்கள், அற்புதமாக ஒவ்வொரு வாசனை ஒவ்வொரு விதமாக ஆண்டவர் வைத்தார். ஏன் நமக்கு அவயவங்களை கொடுத்தார்? உங்கள் விரல்கள், உங்கள் விரல்கள் ஆசிட் வெளியேறுவதற்கு நகங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும், அது கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய தலைமுடி வளர்ந்து கொண்டே இருக்க, நீங்கள் கட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நம்முடைய சிருஷ்டி. அதனால்தான் சங்கீதக்காரர் சொல்றார், நான் பிரமிக்கத்தக்கதா ஆச்சரியமா உண்டாக்கப்பட்டபடினாலே நாங்கள் உங்களை துதிக்கிறேன். நம்முடைய நம்முடைய படைப்பு அற்புதம், ஆச்சரியம், அதிசயம், பிரமிக்கத்தக்கதாக நம்முடைய படைப்பு. இரண்டாவதாக இரண்டாவதாக சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி நான்காம் சங்கீதம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் வசனம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள். ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களே உணர்வடையுங்கள், மூடரே எப்பொழுதும் எப்பொழுது புத்திமா புத்திமான்கள் ஆவீர்கள்? காதை உண்டாக்கினவர் கேளாரோ? கண்ணை உருவாக்கினவர் காணாரோ? ஓ, ஆண்டவர் அற்புதமாக நம்மளை உருவாக்கின விதத்தை சொல்லி சொல்றாரு. கண்ணை உண்டாக்கினவர் அவர் காண்கிறார், காதை உண்டாக்கினவர் அவர் கேட்கிறார். அப்ப அவருக்கும் கண்கள் உண்டு, கால்கள் உண்டு, செவிகள் உண்டு, பாதங்கள் உண்டு, கைகள் உண்டு. தேவன் அற்புதமாக காண்கிறவரா இருக்கிறார். தேவன் நம்மை காண்கிற தேவனா இருக்கிறார். ஆகையினாலதான் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாம் பதினைந்து பதினாறுல உம்முடைய கண்களின் கருவை கண்டது. ஆண்டவர் நீர் பார்க்கிறீர், நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீங்க. சங்கீதம் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். மல்கியா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறுல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயந்தவர்கள் பரிசுத்தவான்கள் ஒருவர் ஒருவர் சந்தித்து பேசுவார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கவனிக்கிறவரா இருக்கிறார். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல நான் உன்னை என் உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன் என்றார். அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எப்படிப்பட்ட ஆலயத்தை எனக்கு கட்டுவீர்கள் என்று ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். அவருடைய பாதப்படி, அவருடைய சிங்காசனம், அவருக்கும் செவி உண்டு, கவனிக்கிறார், கவனிக்கிறார். கண்களை உண்டாக்கினவர், செவியை உண்டாக்கினவர், கேளாரோ காணாரோ? இதோ கர்த்தருடைய கண்கள் உலகமெங்கும் சுற்றி கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களை நோக்கி பார்க்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதத்துல வாசிக்கிறோம். அவருடைய செவிகள் அவர் கூப்பிடுதலுக்கு கவனமா இருக்கு. நம்ம காண்கிற தேவன், நம்ம பார்க்கிற தேவன், நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீங்க என்பதை குறித்து சிந்திக்க வேண்டியது மிக அவசியம். ஏன் ஆண்டவர் நமக்கு அவயவங்களை கொடுத்தார்? அவருடைய கண்கள் நம்ம காண்கிறது. பைபிளை படிக்கணும், பைபிளை வார்த்தைகளை கேட்கணும். கண்களை ஆண்டவருக்காக பயன்படுத்தப்படணும், அவரை துதிக்கணும். மூன்றாவதாக ஏன் ஆண்டவர் நமக்கு அவயவங்களை கொடுத்தார்? ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை கவனிப்போம். தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்களை ஒவ்வொன்றையும் சரீரத்தில் வைத்தார். நீங்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஐந்து வசனங்கள் வரையிலும் நீங்க கவனித்தீங்களானாக்கா அந்த அவயவங்கள் தனித்தனியா இருந்தாலும் அது ஒன்றாக இருக்கிறது. அது ஒன்றா இருக்கக்கூடியது சபை விசுவாசிகள், தேவனுடைய பிள்ளைகள் நம்ம வெவ்வேறாக இருந்தாலும் ஆண்டவருக்குள்ளாக ஒரே சரீரமா, ஒரே தகப்பன் பிள்ளைகளா, ஒரே அங்கத்தினார்களா ஆண்டவரோடு கூட நாம் இணைந்து இருக்கிறோம், இணைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆகையினால நாம் இணைந்த ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்தணும், இணைந்த ஆண்டவருக்காக நாம் செயல்படணும், இணைந்த ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றணும். ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றணும். தேவன் நம்முடைய அவயவங்களை தமது சித்தத்தின்படியே நம்முடைய அவயவங்கள் ஒவ்வொன்றும் சரீரத்தில் வைத்தார். நம்முடைய அவயவங்கள், நம்முடைய சரீரம் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யணும். சில நேரங்கள் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யாம பிசாசனுடைய திட்டங்கள் வேலைகளை செய்ததுனால சரீரம் ஒடுக்கப்பட்டு போறது பாருங்க. நம்முடைய சரீரம் ஆண்டவருக்கு சொந்தம். ஆகையினாலதான் ஆண்டவர் கட்டி கொண்டார். அவர் கட்டி கொண்ட வீடு இது, அவர் தங்குகிற வீடு, அவர் வாசம் பண்ணுகிற இடம். நாமே தேவனுடைய வீடா இருப்போம். எபிரேயர் மூணா மூணாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம் இல்லையா? எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல நீங்க தேவனுடைய வீடா இருப்பீங்க, நாமே அந்த தேவனுடைய வீடு, நீங்க தேவனுடைய ஆலயம். அது கீழே வாசிக்க போகிறோம். நம்முடைய அவயவங்கள் தேவனுடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். கடைசியாக நான்காவதாக அற்புதமான ஒரு பாடம், ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்கள். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால பெற்றும் உங்களில தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது என்று நீங்கள் உங்களுடையவர்கள் உங்களுடைய நீங்க உங்களுடையவர்கள் அல்லவே என்று அறியீர்களா? நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனு தேவனுக்கு தேவனு தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். நீங்க உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால பெற்றும். நம்முடைய சரீரம் ஆண்டவருக்குரியது. இந்த சரீரத்துல தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றணும், தேவனுடைய ஆலயம். அதே ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வாசிக்கிறோம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பா. நீங்களே அந்த தேவனுடைய ஆலயம். We are temple. நாம தான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுது. தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது என்று நீங்க உங்களுடையவர்கள் அல்லாவென்று அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. அதுக்கு மேலெல்லாம் வாசிக்கிறோம். நம்முடைய சரீரம் வேசித்தனத்திற்குரியதல்ல, கர்த்தருக்குரியது.
சில நேரங்களில் இந்த சரீரத்தை பலவிதமான ஆசா பாசங்கள், பீடி அடிப்பது, தண்ணி அடிப்பது, புகைப்பது, அந்த ட்ரக்ஸு, பலவிதமான போதைப் பொருட்கள் உட்கொண்டு சரீரத்தை கெடுக்கக்கூடியவர்கள். சில நேரங்களில் தவறான உறவுகள், எய்ட்ஸ் நோய் வந்து தவறான உறவுகள் மூலமாக பலவிதமான பாலின நோய்கள் வந்து சரீரத்தை தாக்கி உள் உறுப்புகள் அறிந்து சரீரம் ஒடுக்கப்பட்டு சீக்கிரமாக மரணத்தை கண்டடைகிற மனிதர்கள். உங்க சரீரம் ஆண்டவருடைய ஆலயம், உங்கள் சரீரம் ஆண்டவரால பெற்றது, உங்கள் சரீரம் பரிசுத்தத்துக்குரியது. ஆண்டவர் அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே ஆண்டவர் அழைத்தார். உங்கள் சரீரத்தை நீங்கள் பேணி காக்க வேண்டும். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மை விலை கொடுத்து வாங்கினார் இந்த சரீரத்தை. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பேதுரு புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் வசனம் பதினெட்டு பத்தொன்பதுல, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதுல வாசிக்கிறோம். நீங்கள் வெள்ளினாலும் பொன்னினாலும் மீட்கப்படவில்லை, பாரம்பரியத்தினாலும் மீட்கப்படவில்லை, விலையேற பெற்ற ரத்தம் இயேசுவின் ரத்தம், விலை உயர்ந்த ரத்தம், மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்பட்டீர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து தமது ரத்தத்தினால மீட்டுக் கொண்ட பிதாவாகிய தேவன் உங்களை ஆசாரியர்களாய், ராஜாக்களாய், பரிசுத்த ஜனமாய் தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ராயல் பீப்புள், நம்ம ஆசாரிய கூட்டம், பரிசுத்த கூட்டம், ராஜரீக ஜனம். ஆண்டவர் தான் ரத்தத்தை கிரயத்தை கொடுத்து வாங்கி கொண்டார். நம்ம நம்ம வாங்கி கொண்டார். நீங்க கிரயம் கொடுத்து வாங்கிட்டு வரவைகள் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தாதான் நீங்க வச்சிருப்பீங்க. ஒரு ஆடு ஆனாலும் மாடு ஆனாலும் கோழி ஆனாலும் நீங்க எதுவானாலும் கோழி முட்டையிடணும், ஆடுகள் குட்டி போடணும், மாடு குட்டி போட்டு பால் தரணும். அவைகள் அது செயல்படலைன்னா அவைகளை வேற விதமா நீங்க என்ன செய்வீங்கன்னா வித்துருவீங்க, அல்லது இறைய இறைச்சிக்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஏன் நமக்கு அவயவங்களை கொடுத்தார்? ஏன் அவயவங்களை கொடுத்தார்? உங்கள் அவயவங்கள் தேவனை மகிமைப்படுத்தும். ஆகையினால்தான் மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல வாசிக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல அழகான ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா? உங்கள் அவயவங்கள் எப்படிப்பட்டதா இருக்குது? ஆ? உன் கண், ஆ, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது, உன் உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்துல தள்ளப்படுவது பார்க்கிலும் உன் அவயவங்கள் ஒன்றும் கெட்டு போவது உனக்கு நலமா இருக்கும். உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவது பார்க்கிலும் உன் அவயவங்கள் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமா இருக்கும் என்று சொன்னார். எனக்கு அருமையானவர்கள், நம்முடைய அவயவங்கள் ஆண்டவருக்குரியவைகளா இருக்கிறதா? நம்முடைய அவயவங்கள் பரிசுத்தமுள்ளதா இருக்கிறதா? பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அசுத்தம் உள்ளவன் இன்னும் அசுத்தமாகட்டும். அவனுக்குரிய பலனை என்னோடு கூட வருகிறது. நான் வந்த பிற்பாடு அவன் அவனுக்கு வேண்டிய பலனை நான் கொடுப்பேன். நம்முடைய சரீரங்களை பேணி காக்க வேண்டும். நம்முடைய சரீரத்தை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சரீரம் ஆண்டவருடைய ஆலயம், ஆண்டவருடைய பொக்கிஷம், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறது. நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை பரிசுத்தம் உள்ளதா, குற்றமற்றதா பாதுகாக்கப்படும்படியா அவர் கர்த்தர் வருகிறார் என்று தெசலோனிக்கேயர் புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம் இல்லையா? அற்புதமான ஒரு வார்த்தை இல்லையா? ஆஹ் தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி ஆத்மா முழுவதும் சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வரும் பொழுது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக, காக்கப்படுவதாக, பரிசுத்தம் உள்ளதாக. ஆகவே தேவன் ஏன் நம்முடைய அவயவங்களை கொடுத்தார்? கொலோசெயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் வசனம் ஐந்தாம் வசனத்தை கவனித்து பாருங்களேன். கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரேச்சை, விக்கிர ஆராதனை, பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்களை அவயவங்களை அழித்து போடுங்கள். கண்ணை பிடுங்கன்னா கண்ணை அல்ல, கையை வெட்டி போடுனா கையை அல்ல, காலை வெட்டி போடுனா காலை அல்ல. நம்முடைய அவயவங்கள் செய்கிற அத்தனை பாவங்கள், அந்த பாவ சாபங்களை, அந்த அக்கிரமங்களை எடுத்து போடணும். கண்ணை பிடிங்கி போட்டுனா கண்ணு அல்ல, கண்ணுக்குள்ள இருக்கிற அந்த மோக இச்சைகளை அதை தகர்த்து அதை வெட்டி போடணும். மாம்சத்தின் மாம்சத்தின் கண்கள், ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் எண்ணங்கள், மாம்ச சிந்தனை, இவைகள் எல்லாம் எடுத்து போடணும். அதான் யோவான்ல வாசிக்கிறோம். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் வசனம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஏனெனில் மாம்சத்தின் நிச்சயம், கண்களின் நிச்சயம், ஜீவனத்தின் பெருமையும் உலகத்தில் உண்டானவைகள், அவைகள் உங்களுக்கு உண்டாயா உண்டா அவைகள் எல்லாம் உலகத்தில் உண்டானவைகள். அவன் நம்முடைய அவயவங்கள் இருக்கும், அவைகள் எல்லாம் அழித்து போடணும். கீழே புதிய மனுஷனை தரித்து கொள்ளணும். தான் சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை நீங்கள் சிருஷ்டிக்கப்படும் சிருஷ்டிக்க வேண்டும் என்று வேதம் அற்புதமாக சொல்லப்படுகிறது பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஏன் நமக்கு அவயவங்களை கொடுத்தார்? ஏன் நமக்கு ஆண்டவர் அவயவங்களை கொடுத்தார்? கர்த்தர் யார் என்று அறிந்து கொள்வதற்காக. ஏன் நமக்கு அவயவங்களை கொடுத்தா? நம்முடைய கண்கள் ஆண்டவர் உண்டாக்கினார். பாருங்க, சரீரம் இல்லாதவனை அதனுடைய அருமை தெரியும், இருக்கிறவனுக்கு அது புரியாது. அவைகள் எல்லாம் ஆண்டவருக்காக பயன்படுத்தப்படணும், ஆண்டவருக்காக உபயோகப்படுத்தப்படணும். நம்முடைய அவயவங்கள் மூலமாக, நம்முடைய சரீரத்து மூலமா ஆண்டவரை மகிமைப்படணும். கால்கள் நடந்து ஊழியம் செய்யணும், வாய் ஆண்டவருக்கா பேசணும், கண்கள் ஆண்டவருடைய வேதத்தை வாசித்து சொல்லணும். நம்முடைய சரீரத்தை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய அவயவங்கள் ஆண்டவருடைய ஆலயம். ஆகவே நாம் கிரியத்துக்கு கொல்லப்பட்டோம், நம்ம கிரியத்து கொல்லப்பட்டோம். நாம் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யணும். ஆகவேதான் ஆண்டவர் நமக்கு அவயவங்களை கொடுத்தார்.
நம்ம இஷ்டம் போல வாழ்வதற்காக அல்ல, அவர் இஷ்டத்தை செய்வதற்காக தேவன் நமக்கு கொடுத்த அவயவங்கள், தேவன் நமக்கு கொடுத்த இந்த உடல்கள், சரீரம் தேவனுக்காக பயன்படுத்துவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். ஆண்டவர் இந்த வசனங்கள் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.